அனைவருக்கும் வணக்கம். மேச ராசினியர்களுக்கு பத்து வருடங்களுக்கு பிறகு நடக்க போகும் அதிசயம். இனி உங்களுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் அமையிருக்குது. அந்த வகையில மேச ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்க நியூ வியூவர்ஸா இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படியே ஷேர் பண்ணுங்க. இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசினியர்களான உங்களுக்கு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான நன்மையெல்லாம் ஏற்பட இருக்கு என்பதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசினியர்களுக்கு அநேகமா எல்லா கிரகங்களுமே சாதகமா தாங்க இருக்குது. நற்பலன்கள் அதிகமா நீங்க இந்த மாதத்துல எதிர்பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டுக்குரிய சுக்கிரன் பன்னிரெண்டுக்குரிய குருவும் பரிவர்த்தனையில இருக்காங்க. அதாவது குருவோட ராசியில சுக்கிரனும் சுக்கிரனோட ராசியில குருவும் அமர்ந்திருக்கிறாங்க. இதனால உங்களுக்கு இவ்வளவு நாளா ஏற்பட்டு வந்த பண பற்றாக்குறை, இந்த பணத்தை அதாவது செலவுக்கு எங்கடா கடன் வாங்குவது என்ற நிலைமை நிச்சயமா மாற இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு கடன் இருந்தாலும் கூட அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு இந்த மாதத்தில் பண வரவு இருக்குதுங்க. ஆனா அந்த பண வரவை கடன் அடைப்பதற்கு மட்டும் செலவழித்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும். அதை விட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு மேல பணம் வருதே அப்படின்னா அத்தியாவசிய செலவுகளை விட்டுட்டு அனாவசிய செலவுகளை மேற்கொண்டீங்கன்னா மேலும் மேலும் நீங்க கடன் பிரச்சனைகள்ல மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்குங்க. இதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்துல இது மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருப்பது நல்லதுங்க. அதே போல இந்த மேசராசினியர்கள் உத்தியோகத்துல இருப்பாங்க. அதாவது ஏதாவது ஒரு அலுவலகத்துல வேலை பார்க்கக்கூடியவர்கள் உங்களுடைய பதவிக்கு இன்று கிடைக்குமா நாளை கிடைக்குமா என்று எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ நீங்க தாராளமாக இந்த மாதத்துல எதிர்பார்க்கலாங்க. ஆனா அவை உங்களுக்கு கிடைக்க கிடைக்கும் வரைக்கும் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அவற்றை பற்றி நீங்கள் யாரிடமும் எதற்காகவும் பேச வேண்டாங்க. அதே போல சக ஊழியர்கள், உங்க கூட வேலை பார்க்குற சக ஊழியர்களிடம் இதை பத்தி நீங்கள் கொஞ்சம் கூட பேசிக்கொள்ள வேண்டாங்க. கிடைக்கும் போது கிடைக்கும். அதை பத்தி நீங்கள் எந்த ஒரு எண்ணமும் அவற்றை பற்றி விவாதிப்பதோ இது மாதிரியான விஷயங்களை மேற்கொள்ள வேண்டாம். ஏன்னா உங்கள் மீது உள்ள பொறாமை காரணமாக உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால கவனத்தோடு இருப்பது நல்லது. குறிப்பா இது மாதிரியான நேரங்கள்ல எதிர்பாலினத்தவரோடு பழகும் போது அதிக கவனத்தோடு இருங்க. நீங்கள் சாதாரணமாக பேசினாலும் கூட அவர்கள் உங்கள் மீது ஏதாவது ஒரு வகையில அவப்பெயர் ஏற்படுத்துவதற்காக உங்கள் மீது தேவையில்லாத பழியை சுமத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அப்படி நீங்க எல்லா விதத்திலும் கூடுமான வரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்கும்போது தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களால தவிர்க்க முடியும். அதே போல இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தகவல் தொழில்நுட்ப துறையில் இருப்பவர்கள் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. ஏன்னா இந்த தகவல் தொழில்நுட்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு சிறு தவறு தான் செஞ்சிருப்பீங்க. அதனால பெரிய அளவிற்கு இது ஒரு பிரச்சனையுமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்காது. ஆனா அவர் இந்த பிரச்சனைய ஒரு சிறு தவற பூதாகரமா கிளப்பி உங்களால தான் எல்லாம் பிரச்சனையாச்சு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்குது. இதெல்லாம் கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க கவனமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துக்கு தான் இந்த கிரக நிலைகளின் ரீதியாக இந்த பலன்கள் உங்களுக்கு சொல்லப்படுது. அதை விட்டுட்டு நடக்கிறது நடக்கட்டும், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம்தான். இருந்தாலும் சொல்ல வேண்டியது அவசியமானதா அமைஞ்சிருக்குது. அதே போல குறிப்பா உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில ராகு இருக்கிறாரு. இதனால வருமானத்துல செலவுகள்ங்கிறது சற்று அதிகமாக தாங்க இருக்கும். நீங்க ஒரு அத்தியாவசிய செலவுக்காக பணத்தை சேமிச்சு வச்சிருப்பீங்க. ஆனா விரயத்துல ராகு இருப்பதால அது தேவையில்லாத விரய செலவுகள்ல முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த செலவு செய்யும் போது அது அவசியமா இருக்கும். ஆனா செய்ததுக்கு அப்புறம் யோசிக்கும் போதுதான் இந்த செலவை நம்ம தவிர்த்திருக்கலாமே என்ற எண்ணம் வரும். அதனால் இது மாதிரியான விரய செலவுகள் ஏற்படும் போது பொறுமையாக இருங்க. இதுவும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ளுங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் சனி உங்களுடைய ராசியில் இருப்பது இடத்தை பா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால பூர்வீக இடத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்ல ஒருவருக்கொருவர் மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கிளப்பிட்டு வந்தவர்கள் இன்னமுமே ஏதாவது ஒரு பிரச்சனைகளை தான் ஏற்படுத்துவாங்க. வழக்குகள் நடந்து கொண்டிருந்தாலும் கூட அந்த வழக்குகள்லையும் வாய்தா வாய்தா என்று இன்னும் ஏகப்பட்ட வாய்தாக்கள் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த வழக்குகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு நிச்சயம் கிடைக்கும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லதுங்க. பிள்ளைகளுடைய விஷயத்துல கவனமாக இருங்க. அவர்கள் சமூக வலைதளங்கள்ல என்ன செய்யறாங்க, என்ன பாக்குறாங்க, யார்கிட்ட பேசுறாங்க, எங்க போறாங்க வராங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா கூடிய விரைவில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு பயிற்சியாகி உங்களுக்கு ஏழரை சனியினுடைய விரய சனி ஆரம்பமாக இருக்கிறத தெளிவுபடுத்துது. அதனால் உங்களுடைய பிள்ளைகளாலும் கூட பிரச்சனைகள் வரலாம். அதனால எல்லா விஷயத்திலுமே நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க ஆதரவும் கிடைக்குங்க. ஆனா இந்த முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் அதிக கவனத்தோடு இருங்க. அனாவசிய செலவுகள், அதாவது இந்த முதலீடு விஷயங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாம். குறிப்பா பங்கு சந்தைகள்ல ஈடுபடக்கூடியவர்கள் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுவது நல்லது. தேவையில்லாத விஷயங்கள் தலையிட வேண்டாங்க.
தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய நீங்கள் உங்களுடைய பொருட்கள் நல்ல விலைக்கு விற்கிறதா என்பதை மட்டும் பாருங்க. மற்றவங்கள் என்ன செய்யறாங்கிறத நீங்க மனதில் எடுத்துக்கிட்டு அதை எப்படி கெடுக்கலாம்னு யோசிக்காதீங்க. உங்க தொழில் மற்றும் வியாபாரத்தை எப்படி மேம்படுத்துவது என்பது சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நிச்சயமாக உங்களுக்கு எதிர்பாராத வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் வெளிநாடு சென்று படப்பிடிப்புகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்ல உங்களுடைய திறமையை வெளிக்கொணர்வது மிக மிக அவசியங்க. ஏனா தானோன்னு நடிக்கலாம், இதனால எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நினைக்காதீங்க. அது உங்களுடைய கெரியருக்கு, அதாவது உங்களுடைய கலைத்துறைக்கே ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டுரும். அதனால உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை அதற்கு தகுந்தாற்போல் நடித்து உங்களுடைய திறமையை வெளிக்கொணர்வது பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பமா அமைய இருக்குதுங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பதவி ஒன்று கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது நல்லது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கல்விக்கு பண உதவி, அதாவது கல்விக்கு பண உதவி எளிதில் கிடைக்குங்க. நேர்முக தேர்வுகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த தேர்வுகள்ல சரியான விடையளித்து நல்ல ஒரு வேலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்க இருக்குதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குது. மொத்தத்துல இந்த மேசராசினியர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் மாணவ மாணவிகள், விவசாய துறையில் இருப்பவர்கள், கலைத்துறை, அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. ஆனால் எல்லா துறைகள்லையுமே எதிரிகள் என்பவர்கள் இருக்கதாங்க செய்வாங்க. அவங்க விஷயங்கள்ல நீங்கள் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது நல்லதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்க. இல்லையா டிவியில போட்டு அல்லது ரேடியோல போட்டு நீங்க வீடுகள்ல தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல கந்த சஷ்டி கவசத்தை பாட விடுங்க. அதுவே நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை விலக்கி நேர்மறை சக்திகளை கொண்டு வரும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.